பார்த்தா இங்கால பெயிண்டிங் வேலைகள் எல்லாம் அவந்தரையாக நடந்து கொண்டு இருக்குது. இவர் என்ன பட்டம்?
இதென்னா வந்து இப்போ ஒரு மனித புதைகுழி, மனித புதைகுழியிலேருந்து எலும்பு கூடுகள் வெளியில் வர மாதிரி.
மனித
இப்போ எங்கள் இந்த செம்மணியில் மையமாக வச்சு கொண்டு தான் இந்த பட்டத்தை ஏற்றுறோம். அப்போ இது ஒரு மனித புதைகுழி ஒன்று, இதுக்குலேருந்து எலும்பு கூடு பட்டம் ஏறினா பிறகு
ரைட் ரைட்டா. எலும்புக்கூடுகள் வெளியில் வரும்.
வெளியில் வர மாதிரி நாங்கள் அந்த செட்டப்பு செய்திருக்கோம்.
ரைட் ரைட்டா. அதில்
இவையெல்லாம் தம்பியாக்கள் பக்கத்தில் இருக்கிறார்கள்.
ஆஹா
இவையெல்லாம் சேர்ந்து தான் சின்னாக்கள் படிக்கிறார்கள் எல்லாரும். எல்லாம் சேர்ந்து தான் இந்த பட்டத்தை கட்டி கொண்டு இருக்கணும்.
எல்லாம் சேர்ந்து தான் டீம் வேலை நடந்து கொண்டு இருக்குது. இங்கால எல்லாம்
ஓ, இரவு பகலாக படுக்காமல் இருக்கணும். இப்போ ஸ்கூல் லீவுண்ட நாடி இப்போ அவையில் எங்களோட நிற்கணும்.
எல்லாருமே நின்று ஒரு இன்ட்ரெஸ்ட்டு தானே, இது என்ன மாதிரி என்னென்ன மாதிரி வரப்போகுது உள்ள போகுதுன்னு சொல்லி இது வித்தியாசமான முறையில் தான் நாங்களாம் ஏதோ கருத்துக்களும் எழுதி கிடக்குது போல கிடக்குது.
என்ன எழுதி கொண்டு இருக்கேன், நான் முடியலைண்ணா.
ரைட் ரைட், வேலை நடந்து கொண்டு இருக்குது. இப்போ பெயிண்டிங் நடந்து கொண்டு இருக்குது. ரைட் ரைட்டா. அதே மாதிரி அங்காலையும் பட்டங்கள் இருக்குது. இங்கால டீம்கள் எல்லாம் நின்று பட்டங்களை பிடிச்சி வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. ரைட், எங்களை மறந்து விடாதீர் என்று சொல்லித்தான் போட்டு கிடக்குது. பட்டம் ஏறைகளில் வந்து இந்த புதைகுழியில இருந்து எலும்புக்கூடு வெளியில் தெரிகிற மாதிரி தானே இந்த புதைகுழி.